இந்த உலகத்தில் என்னை யாரும் கவனிக்கவில்லையே, என்னை எல்லாரும் ஒதுக்கிவிட்டார்களே என்று சொல்லி பேசுகிறவர்கள் அநேகம் இருக்கின்றார்கள். ஆம், அதனாலே அவர்களுடைய நம்பிக்கை குறைந்து போகிறது. அவர்களுக்கென்று கடவுள் வைத்திருக்கிற வெற்றியான வாழ்வை அவர்களால் அடைய முடியாமல் போகிறது. பிரியமானவர்களே, வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 43ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அவர் சொல்லுகிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம், அவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள பலர் நம்மை மறந்து போயிருக்கலாம், அநேகர் நம்மை விட்டு தூரமாய் போயிருக்கலாம். ஆனால் நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்து அழகு பார்க்கிறவர், நம்முடைய எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். இந்த உலகம் நம்மை பார்க்கும் என்பதாகவே அவருடைய கண்கள் உங்களை பார்த்திருக்கிறது. ஆகவே நீங்கள் ஏன் தோற்று போக வேண்டும்? நீங்கள் ஏன் நம்பிக்கை இழக்க வேண்டும்? நீங்கள் தேவனுக்கு முக்கியம். அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். அவர் உங்களை மறக்கவே இல்லை. இந்த உலகத்தில் அநேகர் மறக்கலாம், அவர் உங்களது நினைவாக இருக்கின்றார். நம்புகிறீர்களா? உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். Thank you. God bless you.